வளர்ச்சியும் வளமையும் பெறப்போகும் ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் இதில் செய்ய போகிற மிகுந்த சிறப்பான பலன்கள் என்னென்ன, எதை அதிகப்படுத்திக்கணும், எதை தவிர்க்கணும், எந்த விஷயத்தை உடனே முடிக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா கவர் பண்ணியிருக்கேன். குறிப்பாக திருமணம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகள், குடும்ப உறவுகள் இருந்த விஷயங்கள் எப்படி சமப்படுத்துவது, அதை சரி செய்வது வேண்டிய என்ன, வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றத்திற்கு என்ன வழிவகைகள் எடுக்கணும், ஒரு கௌரவம் பெறும் நிலை என்ன, இது மாதிரிலாம் தெள்ள தெளிவாக பேசியிருக்கேன். பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். குறிப்பாக நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேச போகிறது என்னன்னா, ஒன்பது பத்துக்குரிய சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல வேலை இருக்கார். இந்த பயணிக்கும் காலகட்டத்தில் முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இது சனி யோகத்தை கொடுக்க வல்லவர். ஒன்பது பத்து இது ஆல்ரெடியே தர்ம கர்மாதிபதி யோகம், பதினொன்னுலேருந்து லாபத்தை கொடுக்கும்போது இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு என்ன ஆகுன்னா, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு, மரியாதை கிடைக்கக்கூடியது. உங்கள் சங்கம் சபைகளில் உங்களுக்கு கௌரவ பதவிகளோ பதவிகளோ கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. ஆக மொத்தம் எல்லாத்துலேயும் முன்னிலைப்படுத்தி மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். இத்தனை நாளாக இருந்த வருத்தங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு எல்லாமே வெற்றி வாய்ப்பாகவே இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு தொழில் சங்கமாக இருந்தாலும் சரி, தொழிலில் பிஸ்னஸ் எப்படியா இருக்கும்னா, ஆல்ரெடி இருக்கிற பிஸ்னஸ் இன்னொரு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாமா, புதுசாக ஒரு யுக்திகளை கையாளப்படுத்தி இன்னும் விரிவாக்கம் செய்யலாமா, பிஸ்னஸ் இருக்குது இன்னும் டெவலப் பண்ணக்கூடிய வழிவகைன்னு இந்த அளவுக்கு நீங்கள் திங்க் பண்ண போகிறீங்க. முதல்லாம் பண்ணலாமா வேண்டாமா, கடன் ஆயிருமோன்னு இருந்தது, இப்போ அப்படியே மாறி வேலை செய்ய போகுது. அது மட்டுமா, குரு பகவான் இங்கே ராசியில பயணிக்கிறார். மே பதினஞ்சு வரைக்கும் பயணிக்கிறார். முக்கிய முடிவு என்னன்னா, குரு பகவான் சந்திரனுக்கு ஏழாம் வீட்டில் பார்வை செலுத்தி கொண்டிருக்கிறார். திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதாக இருந்தாலும் மேக்குள்ள ஃபைனலைஸ் பண்ணிக்கணும். அதை தாண்டி பண்ணும் பொழுது எதிர்பார்த்த வரன் மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அந்த வரன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அமையணும். அது மாதிரியே முடியும்னா குரு ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது பார்க்கின்ற வருகின்ற வரன்கள் நல்லபடியாக இருக்கும். ஒன்று சந்திரனை பார்க்கணும், இல்லை ஏழாம் வீட்டை பார்க்கணும். இப்போ உங்கள் ஏழாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கு. அப்போ நிறையா வரன்கள் பார்த்து பதில் சொல்லாமல் போயிட்டு இருப்பீங்க. இந்த வரன் இப்போ ஃபைனலைஸ் ஆகும். சில மாதங்களாக என்ன நடந்ததுன்னா, உங்களுக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்கல. இது அதோட இன்னும் ஒரு சிலருக்கு என்ன நடந்திருக்குன்னா, ஜாதகம் மேட்ச் ஆயிடுச்சுங்க, ஃபோட்டோவில் பிடிச்சிருக்குங்க, நேரில் பார்த்தா பிடிக்கல, நேரில் பார்த்து எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, குடும்பத்தை பற்றி விசாரிக்கும் போது சொந்தம். ஆக மொத்தம் ஏதோ தட்டி கழிக்கும் காரணமாகவே இருந்தது. இனி உங்களுக்கு கெட்டி மேளம் கொட்டும் யோகத்துக்கு உண்டான காரணமாக தான் இருக்க போகுது. ஆண் பெண் இருவருக்குமே திருமணம் காரகண்டம் வந்தாச்சு. சில மாதங்களுக்கு முன்னாடி நிறைய நிச்சயமான இப்பெல்லாம் திருமணம் வச்சுருக்கீங்க, யோகமாக இருக்கும். ஆக மொத்தம் திருமணம் என்ற நிகழ்வை ஃபைனலைஸ் பண்ணிக்கங்க.
இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டையும் பார்த்துட்டு இருக்காரு குரு. இந்த குரு ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது இன்னொரு சூட்சமத்தை செய்கிறார். என்னன்னா, யாருக்காவது திருமணம் ஆல்ரெடி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுகல்யாணம் இருக்கா, ரெண்டாவது திருமணம் உண்டா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு திருமண யோகத்தையும் கொடுக்கிறார். ஆக மொத்தம் திருமணம் என்ற விஷயத்தில் உண்டு. இதில் சூட்சமம் என்னன்னா, குரு உங்க ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இந்த காதல் கல்யாணம், உறவில் திருமணம் வாய்ப்பு உண்டுங்க. நிறைய பேர் கேள்வி இதான் வரும், லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா இல்லை உறவிலா? இப்போ இறைவன் சொன்னால் திருமணம் உண்டு, உறவில் திருமணம், மனதுக்கு பிடித்த பெண் வருகின்ற வரன் வந்தாச்சு. ஆக மொத்தம் ஒரு நல்ல நியூஸ் இருக்கு. மேற்கு மேலே தாண்டிட வேண்டாம். தாண்டிட்டா குரு இரண்டாம் இடத்துக்கு சென்றும் ஏழாம் வீட்டுக்கு குரு பார்வை இல்லாத காரணத்தினால் எதிர்பார்த்த வரனாக இருக்காது. இது முக்கியமான விஷயம். ரைட். அடுத்து சொத்து சோகங்கள் பற்றி பேசுவோம். உங்க இப்போ என்ன ஆக போகுதுன்னா, கேது பகவான் மே மாத இறுதியில் நான்காம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சுகிறார். இப்போ இடம், வீடு, சொத்து ஏதாவது வாங்கணும்னா ஆரம்பத்தில் இந்த ஒரு ஐந்து மாத தொடக்கத்திலேயே வாங்கிக்கணும். அப்படி இல்லை அதுக்கு மேலே தான் வாங்க வருதுன்னா சொந்த ஊரில் வாங்க விடாது, அசல் ஊரில் வாங்க விடும். அப்போ ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி வாங்கக்கூடிய அம்சம் தான் கட்டு தவிர உங்கள் ஊர்லேயே வாங்கக்கூடிய அம்சம் கவனமாக இருக்கணும். இது குறிப்பாக கட் வீடு கட்டலாமா, வீடு வாங்கலாமான்னா கட்டிய வீடு வாங்கும் யோகம் அதிகம். தனித்து கட்டும்போது அதற்குண்டான ஜாதகமோ அதை பார்த்து பரிகாரங்கள் செய்துவிட்டு செய்வது சிறப்பு. ஏனென்றால் தடை ஏற்படுகிறது. கேதுனா தடை. அப்போ அந்த நாலாம் இடத்துல பயணிக்க கேதுக்குண்டான பரிகாரங்கள் இறுதியில் கொடுக்குறேன். அந்த பரிகாரங்கள் செஞ்சுட்டு தான் பண்ணணும். பொதுவாகவே உங்கள் ராசியில் சந்திரன் மூன்றாம் அதிபதி உச்சம் பெற்றிருக்காருங்க. உச்சம் பெற்ற கிரகத்திலிருந்து தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ உங்கள் மூன்றாம் இடம் தான் தகவல், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட, கம்ப்யூட்டர் துறை சார்ந்தது, சின்ன சின்ன பப்ளிசிட்டி, சிறுதூர பயணங்கள் அனைத்தும் வெற்றி. அது இந்த காலத்தில் ரொம்ப நல்லாயிருக்கு. குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு பயணித்த பின் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கப் போகிறது. அது மட்டுமா, அப்போ இத்தனை நாளாக நடந்த வம்பு வழக்குகள், சின்ன வயதான ஒரு நாற்பது வயசு இருக்குது, நாற்பத்தஞ்சு வயசு இருக்குது, அவங்களுக்கு சின்ன ஒரு கேஸ் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அந்த கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகி சமாதானமாகும், இல்லை வெற்றி பெறுகிற சூழ்நிலை வந்தாச்சு. தந்தை அவங்களுக்கு பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பத்துக்கள் பிரச்சனையும் இப்போ சமமாக போகுது. எல்லாத்திலும் ஒரு முடிவுக்கு வருகிற காலகட்டம் வந்தாச்சு. அப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் ஓகே, இந்த சொத்துக்கு கொஞ்சம் கவனிக்கணும். ரெண்டில் இருக்கிற குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறு எட்டு பத்து. இந்த ஆறு எட்டு பத்து இது என்ன பண்ண போகுது அப்படின்னா, ஆறாம் இடம் தான் தொழில், தொழில் சம்மந்தப்பட்ட இந்த இரவு சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சது, எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சதெல்லாம் விலகி மனதுக்கு பிடித்த வேலையாக இருக்கும், பிடிச்ச வேலையாக இருக்கும், ப்ரெஷர் குறைவாக இருக்கிற காலகட்டம். இந்த நேரத்தில் தான் பிடிச்ச வேலையை பிடிச்ச மாதிரியே செய்யக்கூடியது. அதை விட நீங்கள் செய்கிற வேலைக்கு உங்கள் அங்கீகாரம் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். இத்தனை நாளாக நீங்கள் செஞ்சு வேற ஒருத்தவங்க பேர் எடுத்தாங்க, கடைசியாக திட்டு வாங்கினது மட்டும்தான் மிச்சம், ஒரு கௌரவம் இல்லைன்னு. இப்போ உங்களை மரியாதை செலுத்தி ஒரு ப்ரொமோஷன் உண்டு. அடுத்த படிநிலைக்கு டெவலப் ஆக போகிறீங்க, ஒரு ப்ரொமோஷன் இருக்குது, மாற்று கருத்து இல்லை. பொதுவாக இந்த நேரத்தில் பொதுவாக கடன் சம்பந்தப்பட்டது அடைக்கக்கூடிய காலகட்டம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, சார் ஒரு விஷயத்தை தொடங்கணும், கடன் கிடைக்குமா? அதுவும் ரெண்டுமே உண்டு. கடன் என்ற ஒரு ரோல் அமைக்கக்கூடிய அம்சம் இருக்குது, அதை கிளவராக பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக இந்த ராசிக்கு கிரெடிட் கார்டு பயன்படுத்தக்கூடாது. அப்போ கிரெடிட் கார்டு சம்மந்தப்பட்ட தோஷங்கள் இன்றைக்கி நல்லாயிருக்கும், பின்னாடி பாதிப்பு கொடுத்துரும். அப்போ இந்த வருடத்தில் கடன் சம்மந்தப்பட்ட தேவையான்னு பார்த்து இது பண்ணலாம். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வந்து போகும். இந்த நேரத்தில் தான் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் போடுறேன், இந்த மாதிரி இதை கிளவராக பார்த்து பயன்படுத்த. டே ட்ரேடிங் ஆவரேஜாக இருக்குது. ஏனென்றால் பதினொன்று இருக்கிற சனி தன் மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்தால் டே ட்ரேடிங் அமைப்பு சுமார். ஆனால் அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் இடத்துக்குலையோ வீட்லையோ நகையிலையோ வாங்கலாம். நகை சம்மந்தப்பட்ட யோகம். ஏன்னா எட்டுக்குரியவரான குரு ரெண்டாம் இடத்துக்கு நகை சம்மந்தப்பட்டதில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு கடன் அடைச்சிருங்க, அதுக்கு அடுத்த பணங்கள் பாருங்க. இப்போ தொழில் துறைகள் எப்படி இருக்கு, அது இங்கே ஒரு கேள்வி வரும். பத்து ஒன்பது பத்து பதினொன்றுக்குரியவர் எல்லாமே சனியாக வந்திருக்காரு. தொழில் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ ஒரு கேள்வி வரும், சார் உள்ளூர்லேயே பண்ணலாமா இல்லை வெளியூரில் பண்ணலாமா? ஏன்னா பத்தில் ராகு பகவான் இருக்கும்போது வெளிநாடு வெளிமாநிலம் ஒரு வாய்ப்பு வரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது வாய்ப்பு வரும். புது நபர்கள் அறிமுகமாகிற சூழ்நிலை உண்டு. ஒரு சிறுதூர பயணம் இருக்குது. இது அனைத்துமே செய்யக்கூடிய உண்டு, இது செய்யலாம். ஆக மொத்தம் இது விருத்தி உண்டு. மாணவர்கள் பொதுவாக நாலாம் இடத்துல கேது போகும்போது பயப்பட தேவையில்லை. கேதுங்கிறது அந்நிய கிரகம். அப்போ பொதுவாகவே டியூஷன் சென்று படிக்கிற சூழ்நிலை உண்டு. ஹாஸ்டல் தங்கி படிக்கிற அமைப்பு காட்டும். இதெல்லாம் வரும். ராகுங்கிறது இந்த அம்சம். இதே ஒரு சிலர் சார் நான் வெளிநாடு சென்று படிக்கலாமா, வெளி மாநிலம் சென்று படிக்கலாமா, அவங்களுக்கு யோகமாக இருக்கும். இப்போ இந்த ஜிஆர்இ, டோஃபில் இந்த மாதிரி எக்ஸாம் எழுதினா ஃபாரினில் வித் ஸ்காலர்ஷிப்போடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக அந்த மருத்துவம், இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டதெல்லாம் ட்ரை பண்ணால் கிடைக்குமானா உறுதியாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இங்கிலீஷ் சம்மந்தப்பட்ட எக்ஸாம், அதாவது வேறு வேற்று மொழி சம்மந்தப்பட்டதில் நல்ல மார்க் வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்போ குறிப்பாக இந்த டென்த் ப்ளஸ் டூ இந்த மாதிரி படிக்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் தேவை. காலேஜ் படித்து முடித்தவங்க, சார் கேம்பஸ் இன்டர்வியூ கிடைக்குமா, இப்போ எங்களுக்கு ஃபைனல் இயராக இருக்குது, இப்போ படிக்கலாமா வேலைக்கு போகலாமா, இந்த ஒரு கேள்வி பொதுவாக வந்துடும். இப்போ வேலை கிடைக்கிற அம்சம் உண்டு. ஃபஸ்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலையை கையில் வாங்கி வச்சுக்காங்க. உங்கள் ஜாதக அடிப்படையை பார்த்துட்டு மேலே படிக்கிறதா வேலைக்கு போகிறதான்னு பொதுவாக ஏதோ ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற காலகட்டம் உண்டு. இப்போ அந்த வாய்ப்பை த தவற விட்ட வேண்டாம். ஒரு சில வேலைக்கு போகணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உறுதியாக நல்ல வேலையாக இருக்கும், நல்ல பொருளாதாரமாக இருக்கும். இதுக்கு ஒரே ஒன்று மட்டும் பண்ணணும், என்னென்னா ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை.
மூன்றாம் இடம் நேர்காணல். சந்திரன் உங்களுக்கு அது சனி பார்க்கறனால பயிற்சி தேவைப்படுகிறது. ஆக மொத்தம் இது நல்லபடியாக இருக்கும். தாய் தந்தையரின் உடல் நிலைகள், உடல் உபாதைகள், அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. நாலாம் இடத்துல கேது வரும்போது தாயின் உடல் உபாதைகள் வருகிற காலகட்டம், அதற்கு கவனம் தேவை. தந்தை தந்தைக்கு அந்த மாதிரி தொந்தரவுகள் இல்லை. ஆனால் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருந்தாலும் பயப்படுற மாதிரி வராத காலம் வரல. உங்கள் பன்னெண்டாம் அதிபதி அவரே ஏழாம் அதிபதி. அப்போ இந்த இடத்துல நண்பர்களால் கூட்டு கூட்டு சம்பந்தப்பட்டது, நண்பர்கள் வெளியூர் சென்று வருதல், தொலைதூர பயணங்கள், டூர் போயிட்டு வர்றது, இதெல்லாம் நடக்கும். குலதெய்வ கோயில் உங்களை அழைக்குதுன்னே சொல்லலாம். ஏனென்றால் அஞ்சாம் அதிபதி அவர், அவரே உங்கள் ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானம். குலதெய்வ வழிபட வட உங்களுக்கு பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைனா குலதெய்வத்தை முறையிடலாம். அஞ்சில் இருந்த கேது பகவான் விலகிறதே உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாக்கு பலிதம்லாம் இருக்கும். வார்த்தைகளை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். பொருளாதார தன்னிறைவு உண்டு. இந்த நேரத்தை குறிப்பாக டீச்சர், பேங்க், இந்த வக்கீல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்கெல்லாம் அடுத்த படிநிலைக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்காங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுறவங்க, குறிப்பாக கவர்மெண்ட் மாடல் பேப்பர் அப்படின்னு சொல்லுவோம். கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் வரப்போகுது. இந்த மாடல் எக்ஸாம் பேப்பர்லாம் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அது பண்ணால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது உங்கள் ராசிக்கு சு உச்ச சூரியன் உச்சமாக இருக்கும் அந்த நியரஸ்ட்டில். ஒரு சில நேரத்தில் மே மாதம் வந்தால் உங்கள் ராசியிலே பயணிக்கும். ஆக மொத்தம் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. நாலாம் இடம், இந்த மூன்றாம் இடத்தையும் சனி பார்க்கவில்லை, அதுவே யோகம். அப்போ இந்த எக்ஸாம் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கிறனால நீங்கள் வேகப்படுத்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ரைட், ஒன்றே ஒன்று சொல்லி நிறைவு பண்ணுறேன். இதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணால் இன்னும் வளர்ச்சி அடையும், எந்தெந்த ராசி எண்கள் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணப்படும். குறிப்பாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு பதில் அளிக்கிறேன். ரைட், இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, எந்த கடவுள் வழிபாடு செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னா பிள்ளையார்பட்டி மட்டும் ஒரு டைம் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு பரிகாரம் இருக்குது. இது இது உங்களுக்கு சொல்கிறது பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி ஒரு முறை சென்று வாருங்கள், மிகுந்த வளர்ச்சி. ஏன்னா விநாயகர் பார்த்தீங்கன்னா மூ பெரிய விநாயகராக இருக்கணும், ஒரு மூன்று அடிக்கு மேலே உசரமாக இருக்கணும், ராஜகணபதி மாதிரி பெரிய சிலையாக இருக்கணும். அந்த அந்த கான்செப்டில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பதவி உயர்வு, எக்ஸாம்பிள் தேர்வு, வெளிநாடு சென்று வர வாய்ப்புண்டு. தடைபற்ற வீடுகள், ஒரு வீடு தடைபட்டுருச்சு, தடைபெற்ற வீடுகள் நடக்கக்கூடியது, தாயின் உடல் உபாதைகள் குறையக்கூடியது, மனசுக்கு சந்தோஷம் பிடிக்கும். இந்த ஒரு ஒரு பரிகாரமே அனைத்து ரோக நிவாரணி மாதிரி வேலை செய்யுது. இது தவறாமல் செய்யுங்க. இப்போ சனி பகவான், சனிக்குண்டான பரிகாரம் தேவையில்லை. ஏன்னா சனி பகவான் தாக்கம் பெருசாக இல்லை. ராகு பத்தில் இருக்கிறனால தொழிலில் மேக்சிமம் முன்னேற்றம் தான். தடை ஏற்பட்டால் புற்று வழிபாடு, ராகு சர்ப்ப கோயில்கள், புற்று சம்பந்தப்பட்ட கோயில்கள் போயிட்டு வந்தால் மட்டும் போதும், இதுவே வளர்ச்சி கொடுக்கும். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.